ஊழல் ஒழிக்க போறேன்னு சொல்ற தவெக தலைவர் விஜய்க்கு ஊழல்வாதிங்கிற பட்டத்தை எதிர்கட்சியினர்லாம் இனிமே கொடுக்க போறாங்க. அதுக்கு முக்கியமா சென்னை உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை தான் அவங்க சொல்ல போறாங்க. வருமானத்தை மறைச்சதா அவருக்கு ஒன்றரை கோடி ரூபாய் விதிக்கப்பட்ட ஃபைனை உறுதி பண்ணியிருக்கு உயர்நீதிமன்றம். இதுதான் அவர் வந்து ஊழல்வாதின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினர்லாம் இப்ப முத்திரை குத்துறதுக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் விஜயோட வீடு அலுவலகத்துல வருமான வரித்துறையினர் சோதனை பண்றாங்க. அப்போ பல டாக்குமெண்ட்ஸ் எடுக்கிறாங்க. அதுலதான் அவருக்கு பிரச்சனை ஆரம்பிச்சுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு நிதியாண்டுக்கான வருமானமா vijay கணக்கு காட்டியிருந்தது முப்பத்தி அஞ்சு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபா அவர் கணக்கு காட்டியிருந்தாரு. ஆனா அவரு புலி படத்துக்கு அவர் வாங்கியிருந்த பதினஞ்சு கோடி ரூபாய் வருமானத்தை மறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறையினர் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு கண்டுபிடிச்சதா அவங்க வந்து ஒரு ஃபைன் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல அவங்க வந்து ஒரு ஃபைன் போடுறாங்க, ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைன் நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை எதிர்த்து vijay உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அந்த மனு ரொம்ப நாளாவே இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அவருக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதுல அவருக்கு விதிக்கப்பட்ட அந்த ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைன்ங்கிறது உறுதி செஞ்சிருக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம். இதன் மூலமா அவர் வந்து வருமானத்தை மறைச்சிருக்காருங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு பலரும் சொல்றாங்க. அதுலயும் எதிர்கட்சியினர் இப்ப vijay ஊழல்வாதிகள்னு சொல்லிட்டு மற்ற கட்சியினரை திமுக அதிமுக மத்தவங்களெல்லாம் பார்த்து அவர் சொல்றாரு அப்படிங்கிறப்போ அவங்க அதே இதை இப்ப திருப்பிட்டு vijay பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, நீ பதினஞ்சு கோடி ரூபாய் வருமானத்தை மறைச்சிட்டு இவ்வளவு நாளா நீ இருந்திருக்க, அதுவும் இல்லாம அந்த விதிக்கப்பட்ட அபராதத்தை எதிர்த்து மேல்முறையீடுக்கு போற, இன்னும் அடுத்தது மேல்முறையீடுக்கு உச்சநீதிமன்றம் வரலையும் போவ, அப்போ நீ ஒரு ஊழல்வாதி தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை உச்சநீதிமன்றத்துல போய் அவர் அந்த ஆஹ் வழக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சாதான் உண்டு. இல்லை அப்படின்னா ஃபைன் கட்டி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்கன்னா வேற வழி இல்லை, அவர் கட்டி தான் ஆகணும். கட்டிட்டாரு அப்படின்னா பதினஞ்சு கோடியா அவர் வந்து மறைச்சிருக்காருங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடும். இவரு கட்டுறதுக்கு இப்போதைக்கு தயாரா இல்லை, மேல்முறையீடு தான் போவாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா இப்ப தேர்தல் நடக்கிற நேரம், இந்த நேரத்துல இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது விஜய்க்கு மிகப்பெரிய அளவுல பின்னடைவு தான். ஏன் அப்படின்னா ஊழல்வாதின்னு எங்கேயுமே போய் பேச முடியாது. போய் பேசுற எல்லா இடத்துலயுமே அதிமுக திமுக எல்லாருமே விஜயை பார்த்து வருமானத்தை ஒழுங்கா கட்ட தெரியல, வருமான வரியை ஒழுங்கா கட்ட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஊழல்வாதி அப்படின்னு தான் அவங்க வந்து முத்திரை குத்த போறாங்க. இது விஜய்க்கு அந்த ஊழல்ங்கிற வார்த்தையை பேசுறதுக்கு இப்போதைக்கு மிகப்பெரிய சிக்கலா தான் இருக்கும். கண்டிப்பா இந்த பிரச்சனை விஜய்க்கு, அவருடைய கட்சிக்கு, அரசியலுக்கு மிகப்பெரிய டிராபேக்கா தான் இருக்க போகுது.